நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த பதிவு கொஞ்சம் ஆவேசமாக தான் இருக்கும், கோபமாக தான் இருக்கும், பொறுத்துக்குங்களேன். நான் மட்டும் கோபமாக இல்லை, நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் கோபமாக தான் இருக்கிறாங்க. அதில் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் சோழியை முடிக்கலன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி தான் தொடர்ந்து கொண்டே இருக்கும். யோ கருப்பு தோல் தான்யா அப்படின்னு காண்டா இருக்கிறாருங்க. எதற்காக தோலின் நிறமெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அண்ணாமலையாவது நாகரிகமாக பதில் அளிச்சிருக்கிறார். ஆனால் காங்கிரஸ்காரன் இன்னைக்கு கொளுத்தி போட்டுருக்கான் பாருங்க. அந்த வார்த்தையை கேட்ட பிறகு மோடி அவர்கள் செம கோபமாயிட்டாரு. தெலுங்கானாவுடைய தேர்தல் பரப்புரையில் காங்கிரஸுக்கு எதிராக அவர் உதித்திருக்கின்ற வார்த்தை என்னன்றதை நம்ம விரிவாக அந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. அதுக்கு முன்பாக இப்போ தான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். நம்முடைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போகலாமா விஷயத்துக்கு? அண்ணாமலை அவர்கள் கோபம் அடைவதற்கும் இந்திய மக்கள் கோபம் அடைவதற்கும் என்ன காரணம்? அதற்கான தொடக்க புள்ளி எங்கிருந்து தொடங்குது? தோ இதை கேளுங்களேன், இங்கிருந்து தான் தொடங்குது.
Fights here and there. We could hold country together as diverse as India, where people on East look like Chinese, people on West look like Arab, people on North look like, you know, maybe white, and people in South look like Africa. Doesn't matter. We are all brothers and sisters.
ஹே, இவரை நான் எங்கேயோ பார்த்துருக்கிறேனே அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் நினைப்பீங்க. இவர் sam britto ஏற்கனவே வந்து நம்ம ராகுல் காந்தி அவர்களுடைய அரசியல் ஆலோசகராக இருக்கக்கூடியவர், பொருளாதார வல்லுநர் போல நம்ம ராகுல் காந்தி அவர்களுக்கு அடிக்கடி வெளிநாட்டு சட்ட திட்டங்களையும் வெளிநாட்டு பொருளாதார கொள்கைகளும் வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் தான் இந்த sam britto. இவர் ஏற்கனவே வந்து ஒரு சர்ச்சையான கருத்தை தெரிவித்தார். அமெரிக்காவில் சொத்தின் மதிப்பை எப்படி கணக்கிடுறாங்க தெரியுமா? கடைசியில் ஒருத்தர் இறந்து போய்விட்டால் அவருடைய சொத்துக்கள் அவங்களுடைய பசங்களுக்கு எப்படி போகுது தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு அதே மாதிரியான முறையை நாங்கள் இந்தியாவிலையும் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு நம்ம ராகுல் காந்திக்கு ஐடியா கொடுத்ததே இந்த sam britto தான். எப்படி கொடுத்தாருன்னு உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். நம்முடைய பூர்வீக சொத்துக்கு வரி போடுறது, அப்படி இல்லையா நாற்பத்தைந்து சதவீதம் எவன் உழைச்சி சம்பாரிச்சானோ அவன் எடுத்துகிட்டு போக வேண்டியது. மீதி இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஐந்து சதவீத சொத்துக்கள் அரசாங்கம் எடுத்து போயிடும். அந்த அரசாங்கம் எடுத்து போன சொத்தை இல்லாதவங்களுக்கு கொடுத்துருவாங்களாம். இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நடைமுறை. அமெரிக்காவில் குடும்ப முறையெல்லாம் கிடையாது, எல்லாமே ஹோட்டல் கலாச்சாரம் தான். குழந்தை பிறந்து எட்டு வயது வரைக்கும் தான் பெற்றவங்க ஒன்றா இருப்பாங்க. அப்படி இல்லையா ரெண்டு பேரும் குழந்தைய பெற்றுக்குவாங்க, தாத்தா பாட்டிக்கிட்டே கொடுத்துருவாங்க. அவங்க பாட்டுன்னு அவங்களுடைய லைஃப்பை தனித்தனியாக பிரிஞ்சு போயிடுவாங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் தனியாக தான் இருக்கும். அதனால் அங்கே குடும்ப முறை கிடையாது. அதனால் சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் வயதானவர்கள் இறந்து விட்டார்கள் என்றாலோ இல்லை வயதானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் சொத்து தரணுன்னாவோ அரசாங்கமானது அந்த வயதானவர்களுக்கு வந்து ஒரு செயலாளரை நியமிக்கும்.
அந்த செயலாளர்கள் வந்து அரசாங்கத்தின் மூலமாக சம்பளம் பெறுகின்றவர்கள். வயதானவர்களுக்கும் காசு கொடுக்கும், வயதானவர்களை கவனித்துக் கொள்வதற்கு ஒரு செயலாளர் நியமிக்கிறாங்க பாருங்க, அதுக்கும் சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கமே கொடுத்துரும். அதனால தான் அங்கே சம்பாதிக்கின்ற சொத்தை ஐம்பத்தஞ்சு சதவீதம் அரசாங்கம் எடுத்துக்குது. இங்கே தான் குடும்ப முறை இருக்குதே, அதுலேயும் நான்கு தலைமுறை வரைக்கும் இந்த இடத்துல உயிரோடு இருக்கிறாங்களே, தாத்தா பாட்டி வரைக்கும் இங்கே சொத்தை கவனிச்சுக்கிட்டு பாரம்பரியமான உறவு இருக்குது. அப்படி இருக்கும்போது இங்கே இருக்கின்ற பூர்வீக சொத்தை அரசாங்கத்துக்கு நாம ஏன் தரணும் அமெரிக்கா போன்று? அதனால் ஒவ்வொருத்தனும் உழைச்ச சொத்தை அவங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு போகிறாங்க. இதுக்கு எதுக்கு அமெரிக்கா நடைமுறை அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் ஆனது ஆட்சிக்கு வந்தால் உங்கள் சொத்தெல்லாம் பிடிங்கிடும். ரெண்டு எருமாடு வச்சுருந்தீங்கன்னா கூட ஒரு எருமாடை பிடிங்கிடுவாங்க. ஏன்னா இந்த sam britto அவர்கள் ஐடியா கொடுத்துருக்காருப்பா நம்ம ராகுலுக்கு, அதை தான் என் தேர்தல் அறிக்கையாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இந்த sam britto அவர்களுடைய வார்த்தையானது சர்ச்சையாச்சு. இப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்குறீங்களா? நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டமானது நம்முடைய தாரக மந்திரம் என்னன்னா வேற்றுமையில் ஒற்றுமை தான். ஆனால் அந்த வேற்றுமையை பொறுத்த வரைக்கும் என்னைக்கும் தோலின் நிறத்தை வைத்து அடிப்படையாக பிரிக்கல நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டமானது. நம்மக்கிட்ட கலாச்சாரம், பண்பாடு, சாமி கும்பிட்ற வழக்கம், மொழி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரிவினைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்குது, வேற்றுமையில் இருக்குது. ஆனால் நாம் எல்லாம் இந்தியர்கள் என்ற ஒரு புள்ளியில் இணைஞ்சிருக்கிறோம். வேற்றுமையில் ஒற்றுமை. ஒரு தோட்டத்தில் பல வண்ண பூக்கள் இருக்கும், அப்போ தான் பார்க்க அழகாக இருக்கும். இந்தியாவும் வந்தீங்கன்னா பல்வேறுபட்ட மொழி, கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கங்கள், இறை வழிபாடு இருக்குது. பார்க்குறதுக்கு ஒரு தோட்டம் போல் இருக்குது. வேற்றுமையில் ஒற்றுமை. இந்தியா பாருங்க உலகத்துக்கே முன் உதாரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தோம். ஆனால் அதை இப்போ காங்கிரஸ் ஆனது வேற நிலைக்கு கொண்டு போயிருக்குதுங்க. நிறத்தின் அடிப்படையில் இந்த sam britto அவர்கள் மக்களை பிரிக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? அமெரிக்காவில் தான் நிற பிரச்சனையானது உச்சம் தொடும். எப்போதும் நிறத்தால் பிரச்சனை எழுந்து அங்கே இருக்கிற கருப்பர்களை காலில் மிதித்து கூட கொல்லுவாங்க. அந்த கலாச்சாரம் அமெரிக்காவிலேயே குடியேறி இருக்கக்கூடிய இந்த sam britto அவர்களுக்கு வருது. அதனால தான் இந்தியர்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறத்தின் அடிப்படையில் பிரிக்கிறாரு. தென்னிந்தியர்கள் வந்து ஆப்பிரிக்காக்காரங்க மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டார். கிழக்கே இருக்கக்கூடிய வடகிழக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் சைனாக்காரங்க மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. வடக்கே இருக்கிறவங்க வந்து ஆங்கிலேயன் மாதிரி வெள்ளையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டாரு. அப்போ மேற்கே இருக்கிறவங்க அரேபியர் மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டாரு. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டுவாங்க. அதற்கு பிறகு மோடி அவர்கள் இந்த வார்த்தையை கேட்ட பிறகு ஆவேசம் அடைஞ்சிருக்காது. அதை பற்றி உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன்.
Congress mindset and Congress thinking, it believes India is a land of invaders. People have come from different parts of the world. They've invaded our country and we are descendants of invaders. That's why he mentions like this in a very sexist, crass, And a very abusive thing. There's nothing wrong in looking like African. There's nothing wrong. There's nothing wrong in looking like a Chinese. It's okay. But the, what the connotation is saying, that we are descendants of this people. We are not Bharatiyas. We are not inhabitants of this land. I'm not saying comparing, uh, South to Africans, we are getting... No, Africans are important. They are their own people. We are our own people. But here the connotation that invaders have come and we are all descendants of invaders. Only a Congress party that has got its masters outside the country, one master like George Soros some, somewhere sitting in U S, some master sitting in Italy, and this Sam Pitroda himself is sitting in U S giving all this video conference nonsense and run by dimwits. Only this party can get to an extent where they can call us as descendants of invaders. This is not only strongly condemnable, it is not only feeling disgusting to us, it only shows the Congress mindset. That is why our Honorable Prime Minister says India needs a Congress Mukt Bharat. We don't want Congress thinking anywhere coming near our life. That is why it's all the more important in twenty twenty-four, we will reject Congress party once more.
காங்கிரஸுடைய மைண்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கிலீஷ்காரன் சொல்லிட்டு போனான் பாருங்க, அவன் வந்த பிறகு தான் இந்தியா என்ற நாடே உருவானது மாதிரி. அந்த மாதிரி காங்கிரஸ்காரனுடைய எண்ணம் இந்தியா உருவாக்கப்பட்டது, ஆதி காலத்தில் இந்த நாடு இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம். அப்படியே இருந்தால் கூட நம்ம நாட்டில் பூர்வக்குடி மக்களே இல்லை, எல்லாமே வெளியிலேருந்து வந்தவங்க தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது காங்கிரஸ் மைண்ட் செட். முன்ன என்னென்னவோ சொல்லி நம்மளை பிரித்தாங்க, இப்போதைக்கு தோலை வச்சு நிறத்தை வச்சு பிரிக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு, டேய் கருப்பு தோல் தாண்டா, ஆனால் நான் இந்தியன்டா அப்படின்னு பதிவிட்டிருக்காரு அவருடைய எக்ஸ் வலைத்தளத்தில். அதையும் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதோட காங்கிரஸுக்கு ஐடியா கொடுக்கின்ற மாஸ்டர்லாம் சில பேர் இத்தாலியில் இருக்காங்க, சில பேர் அமெரிக்காவில் நிரந்தரமாக இந்த sam britto மாதிரி உட்காந்து ஐடியா கொடுக்குறாங்க, இன்னும் சில பேர் வந்து ஜார்ஜ் சோரஸ் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிரிக்கன் என்று சொல்வதனால தப்பு கிடையாது. ஆப்பிரிக்கர்களை பொறுத்த வரைக்கும் அந்நாட்டுக்கு அவன் பூர்வக்குடி, அரேபியர்கள் அந்நாட்டுக்கு அவன் பூர்வக்குடி, சைனியர்கள் அந்நாட்டுக்கு அவர்கள் பூர்வக்குடி, என் நாட்டுக்கு நான் தான் பூர்வக்குடி. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா நிரந்தரமானது, நான் இங்கேயே பிறந்து வளர்ந்த பூர்வக்குடிக்காரன். என்னை ஏன்யா தோலின் நிறத்தில் இன்னொரு நாட்டுக்காரனுடன் ஒப்பிடுற? அவன் தான் என்னவோ பூர்வக்குடி மாதிரியும் அங்கிருந்து நாங்கள் ஓடி வந்த மாதிரியே பேசுகிற நீ உங்களுக்கு சொந்த நாட்டில் இருந்துக்கின்னு சொந்த மைண்ட் மூலமாக சிந்திக்கவே முடியாதா அப்படின்னு சொல்லிவிட்டு இதற்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்றால் நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐடியா அழகாக கொடுத்தார். என்ன, காங்கிரஸ் முக்தி பாரத் அப்படின்னு சொன்னார். அந்த விஷயத்தை செஞ்சோம்னு வச்சுங்களேன், ஒட்டுமொத்த பேரையும் சோழி முடிச்சிடலாம். இல்லை இந்த விஷயத்தை எல்லாம் ஒட்டுமொத்தமாக சோழி முடிச்சிடலாம். காங்கிரஸ் முக்தி பாரத் தான் இதுக்கெல்லாம் ஒரே வழி அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். இந்தியா என்பது பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிந்து வேதம் தோன்றினது ரெண்டாயிரத்தி எழுநூறு வருடங்கள் சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தொகுக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து வேதங்கள் வாய் வழியாக சொல்லப்பட்டது. அதை விட ஹரப்பா மொகஞ்சதாரோ இது வரலாற்று காலத்துக்கு முன்பாக இருந்த நாகரிகம். இப்படி ஆண்டாண்டு காலமாக பூர்வக்குடியாக இந்தியாவில் மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பரிணாம வளர்ச்சி உலகத்தில் ரெண்டு விதமான தேரி இருக்குது. ஒரு தேரி மனிதன் எங்கடா தோன்றினான் அப்படின்னு சொன்னால் கன்னியாகுமரிக்கு தெற்கே வந்து மனிதன் தோன்றினான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இன்னைக்கு இருக்கின்ற கன்னியாகுமரியில் தான் வந்து மனிதன் தோன்றியிருக்க வாய்ப்பு இருக்குது. அங்கிருந்து தான் கடல் வழியாகவோ இல்லை தரை வழியாகவோ வந்து ஆப்பிரிக்காவுக்கு பரவி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து மொராக்கா மொனோக்கா என்ற ஆப்பிரிக்கா நாடுக்கு பக்கத்தில் வந்து மனித இனமானது பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு அங்கிருந்து உலகம் முழுவதும் பரவிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சொன்னாலும் சரி, முதல் மனிதன் இடம்பெயர்வு என்பது நேராக இந்தியாவுக்கு தான் வந்திருக்காங்க, ஆப்பிரிக்காவிலேருந்து. அதற்கு பிறகு தான் உலகம் முழுவதும் பரவி இருக்காங்க. இப்படி மனித இனத்தினுடைய ஆதி தோன்றலே வந்து இந்தியா தான், இல்லை இந்தியாவுக்கு தான் முதல்ல வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் வெளிநாட்டுக்காரனுடன் ஒப்பிட்டு நம்ம நாட்டுக்காரனை பெருமைப்படுத்துறதா நினச்சிக்கிட்டு இந்த sam britto அவர் சொல்வதை யாரால ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால் sam britto அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எத்தனை வேறுபாடுடன் கொண்டவர்களாக இருந்தால் கூட நாங்கெல்லாம் சகோதரர்கள். நாங்கள் சமைப்பதில் எங்களுக்கு வேறுபாடு இருக்கிறது, பேசுவதில் வேறுபாடு இருக்கிறது. ஆனால் இவங்களை எல்லோரையும் இந்தியர்கள் என்ற ஒரு விஷயத்தில் எல்லாரையும் கட்டமைத்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த sam britto அவர்கள் சொல்கிறார். காங்கிரஸ்காரனுக்கு சில பேர் மாஸ்டர்கள் வெளிநாட்டிலேருந்து ஐடியா கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அதில் இத்தாலியில் சில பேர் இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். அது யாருன்னு உங்களுக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை. அதற்கு பிறகு ஜார்ஜ் சோரஸை பற்றி பேசுவார் நம்ம அண்ணாமலை. யார் அந்த ஜார்ஜ் சோரஸ் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. இந்த ஆளுக்கு தொண்ணூற்றி நான்கு வயதாகுதுங்க, வயதானவருங்க. இவர் உலக பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக அவரே நினச்சிக்குவார். இவர்கிட்ட பெய்டு சர்வீஸ்கள் நிறைய இருக்குது. அதை நம்ம சொல்ல போனோம்னா நிறைய மிஷினரிகள் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு நாட்டுக்கு எதிரான கருத்தை பரப்புவது, இல்லை ஒரு தலைவருக்கு எதிராக உண்மையை தாண்டி இருக்கக்கூடிய பொய்களை பரப்புவது, இதுதான் இந்த ஆளுக்கு வேலை. அதன் மூலமாக அந்த நாட்டிலையும் சரி தொழில்துறையினர் மீதும் சரி குழப்பத்தை ஏற்படுத்துவது அந்த ஜார்ஜ் சோரஸினுடைய எண்ணம் எப்போதும். அப்படிதான் இந்த ஆள் வளர்ந்துருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஜார்ஜ் சோரஸ் அவர்கள் என்ன கருத்து சொல்கிறான்னு சொல்லிட்டு காது கொடுத்து கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவன் பணக்காரன். அதன் அடிப்படையில் இந்தியாவிலையும் குழப்பம் ஏற்படுத்தினான். எப்போ தெரியுமா, இண்டன்பர்க் அறிக்கை வந்தது, ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? அது அதானி குழுமத்துக்கு எதிராக வந்தது. அதானி குழுமத்தை பொறுத்த வரைக்கும் போலியாக பல கம்பெனிகளை உருவாக்கி அதை பங்கு சந்தையில் உலா விட்டு அது நிரந்தரமாக இருக்கிற கம்பெனி போல உலக முதலீட்டாளருக்கு காட்டி பல நிறுவனங்களிடமிருந்து நிதி வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தபாருங்க உண்மை அப்படின்னு அதானி குழுமத்துக்கு எதிராக இண்டன்பர்க் அறிக்கை வந்தது. உடனடியாக இந்த ஜார்ஜ் சோரஸ் அவன் நாட்டில் என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்க்கணும், இல்லை அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்க்கணும். ஆனால் நம்ம நாட்டு விஷயத்தில் தலையிட்டான். என்ன சொன்னான்னா, ஏன்பா இண்டன்பர்க் அறிக்கை வந்திருக்குது, அதானி வந்து மோடியோட ஃப்ரெண்டு தானே. இண்டன்பர்க் அறிக்கை தொடர்பாக பேச சொல்ல மோடியை பார்க்கலாம், பேச மாட்டார். இந்த மாதிரி இண்டன்பர்க் அறிக்கை மூலமாக அதானி குழுமமானது இப்போ விழுந்திருக்குது. இப்படி விழுந்ததுனால இந்தியாவில் ஜனநாயகம் எழுந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டுக்கு எதிராக இந்த ஜார்ஜ் சோரஸ் வந்து கருத்து தெரிவித்தான். அந்த தருணத்தில் நம்ம இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் வந்து கண்டனத்தை பதிவு செய்தார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு வார்த்தை வந்த மாதிரி நமக்கு தெரியலைங்க. ஏன்னா இவங்களுடைய மாஸ்டர் மைண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிபிசி ஏதாவது ஆவணப்படம் விடுமா, அதை வச்சு பிலிம் ஓட்டலாமா அப்படின்னு சொல்லிவிட்டு வாடகை மைண்டாவோட தான் இருப்பாங்க. அதனால தான் இந்த ஜார்ஜி சோரஸுக்கோ இண்டன்பர்க் அறிக்கைக்கோ ரஃபேல் ஊழல் தொடர்பாகவோ நம்ம நாட்டில் எவன் பேசினாலும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு மைண்டுடன் இருப்பது தான். ஜப்பான் வாட்சியா சூப்பரே, அமெரிக்கா டிவியா சூப்பரே அப்படின்னு வந்து நாம் வெளிநாட்டு பொருட்கள் மோகத்தை இங்கிலீஷ்காரன் போன பிறகு கூட அவன் திணிச்சிட்டு போன விஷயத்தை உள்ளத்துக்குள் வளர்த்தது இந்த காங்கிரஸ். எப்படி வெளிநாட்டிலேருந்து சொல்கிற கருத்துக்களை விட்டுருவான் காங்கிரஸ்காரன்? அதை பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம மோடி வீழ்த்தலாம்னு நினச்சான். அதை தான் அண்ணாமலை அவர்கள் குறிப்பிடுறாரு. கடைசியில் இந்த sam britto பற்றியும் சொல்லுவார். இந்த sam britto யாருன்னு கேட்குறீங்களா? காங்கிரஸ் கட்சியில் தமிழ்நாட்டில் அயலக அணி செயலாளர்னு சொல்லிட்டு ஒரு கட்சியில் ஒருத்தர் இருந்தார். அவர் அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு என்ன வேலை பார்த்தாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி இந்த sam britto அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் அயலக அணி தலைவராக பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கார். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் பேசியிருக்கார். ஏதோ இந்தியர்கள்லாம் ஓடி வந்தவங்க மாதிரியும் அந்த மனிதர்கள் எப்படி இருக்காங்க தெரியுமா என்று சொல்லிவிட்டு மக்களை முதல் முறையாக நிறத்தின் அடிப்படையை பிரிச்சிருக்கிறாருங்க. அதனால தான் மோடி அவர்கள் சொல்கிறாரு, ஐயோ கம்மநாட்டி, அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தலை, நான் கொஞ்சம் கோபத்தில் பயன்படுத்திட்டேன், மன்னிச்சுக்கங்க. என்ன என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம்பா காங்கிரஸ் கட்சிக்காரங்க, தப்பு கிடையாது, நான் கோவப்பட மாட்டேன். ஆனால் என் மக்களை நிறத்தின் அடிப்படையில் நீ பிரிச்சப்பாரு, அதை மட்டும் என்னால் பொறுத்து கொள்ளவே முடியாது அப்படின்னு தெலுங்கானாவில் நான் மோடி அவர்கள் வந்து ஆவேசப்பட்டிருக்கிறாருங்க. ஸோ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எதை தின்னா பித்தம் தெளியும் என்ற நிலையில் இருக்கிறாங்க. இப்போது நம்ம மோடி அவர்களை வீழ்த்த வேண்டும். அதுக்கு என்ன பேசுனா சரியாக இருக்கும் என்று அவங்களுக்கு தெரியல. அதனால் வாய்க்கு வந்ததெல்லாம் நம்ம பேசுறது அத்தனையும் இந்திய நாட்டை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும், அவனுடைய மதிப்பு மரியாதை உலகளவு கூட்டு நினச்சிக்கிட்டு பேசி போடுறாங்க. ஆனால் கடைசியில் அவங்களுக்கு அது ஆப்பா வருகிறது. ஏற்கனவே வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து மொத்த சொத்தையும் பிடுங்கி கொடுக்க போகிறாங்க. வந்தியர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சம்பாதிச்சு வச்ச சொத்தெல்லாம் அனுபவிக்க போகிறாங்க, மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு மோடி அவர்கள் பகீர் கலப்பினார். காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்குதுன்னு சொன்னார். காங்கிரஸ் கட்சிக்காரங்க பொறுத்த வரைக்கும் ஐயோயோ சாமி நாங்கள் அப்படி ஒரு தேர்தல் அறிக்கையை விடலையே அப்படின்னு சொல்லி கதறினாங்க. மோடி அவர்களுக்கு விளக்கம் அளிக்கின்றோம் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையை, அவர் வேண்டுமானால் அவரை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் கார்கே அவர்களே நேரம் கேட்டார். அந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அறிக்கை மூலமாக வாங்கி கட்டிக்கிட்டாங்க. இப்போ வார்த்தையை விட்டு மீண்டும் வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை தலைவர்கள் இதற்கு எதிராக கொதித்து எழ போறாங்களோ தெரியல. அவற்றையெல்லாம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி நண்பர்களே.